நம்முடைய பிரதமர் அவர்கள் 4 கேட்டகரி வச்சாங்க. ஒன்று இளைஞர்களுடைய மேம்பாடு, ரெண்டாவது மகளிரினுடைய மேம்பாடு, மூன்றாவது விவசாயிகளினுடைய மேம்பாடு, நான்காவதாக ஏழை எளிய மக்களினுடைய மேம்பாடு. அதனால தான் சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் என்று சொல்லக்கூடிய அனைவருடைய சப்கா சாத், அனைவரும் சேர்ந்து அனைவருடைய நம்பிக்கையோடு, அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய முயற்சியோடு நாம் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை வேகமாக எடுத்துச் செல்வோம் என்று ஆரம்பித்த பணி இன்று இந்த நாடு மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய நாம் 100வது சுதந்திர தினத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நாம் அதை 100வது சுதந்திர தினத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நாம் கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் நிறைவுற்று 100வது, அதாவது அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய 100வது சுதந்திர தினத்தை நோக்கி நாம் போகும் பொழுது 2047 இந்த நாடு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக, இந்த நாடு, இந்த தேசம் ஒரு புரோக்ரெசிவ் நேஷனாக, இந்த நாடு எல்லாம் எல்லாருக்கும் இருக்கின்ற நாடாக இருக்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த முனைப்போடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதில் நாம் ஒவ்வொன்றா பார்க்க போனோம்னா 2014 நம்மளுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட 11வது இடத்துல இருந்தோம். இன்றைக்கு நாம் இந்த 11 ஆண்டுகளில் நம்மளுடைய பொருளாதாரம் மிக வேகமாக முன்னேறி நாம் இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய பொருளாதார நாடாக 4வது இடத்துல நம்ம நாடு வந்திருப்பது என்பது இந்த 11 ஆண்டுகளில் நாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பணிகளினுடைய முக்கியத்துவம் இதிலிருந்து எடுத்து காட்டுகிறது.